வணக்கம் அன்பு நண்பர்களே, Thoothukudi Sri Karuppasamy real estate. இப்போ நம்ம ஒரு அருமையான ஒரு ஆறே முக்கால் சென்டை தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்குற நண்பர்களாலும் சரி, ஃபாலோ பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க இடத்தோட டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி ஒன்றாவது வார்டு சங்கரப்பேரியில் தான் இருக்குது. சங்கரப்பேரி வடக்கு சங்கரப்பேரிக்கு மேல் பக்கம் இருக்குது. வடக்கு சங்கரப்பேரி ஒட்டினாப்பில் தான் இருக்குது, ரொம்ப தூரம்லாம் இல்லை. இந்த வாட்டர் டேங்க் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வடக்கு சங்கரப்பேரி. வடக்கு சங்கரப்பேரிக்கு மேல் பக்கம் இருக்குது இந்த பிளாட்டு. பிளாட்டு பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் சென்ட்டு, நல்ல செம்மண் பூமி. போர் வாட்டரும் நல்லாயிருக்கும். போர் வாட்டரும் நல்லா அருமையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம உடனே வீடு கட்டணும் அப்படின்னா நமக்கு ஈபியும் தான் இருக்குது பாருங்கள். ஈபி வசதியும் இருக்குது. மாநகராட்சி தண்ணியும் இங்கே இருக்குது. இது பக்கத்தில் வீடு இருக்கு பாருங்கள், பக்கத்தில் வீடெலாம் இருக்குது. ஊருக்கு மேல் பக்கம், ஊருக்கு ஊருக்கு மேல் பக்கம் உள்ள பிளாட்டு தான் அந்த பிளாட்டு. நல்லா அருமையான தெற்கு பார்த்த பிளாட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரமேஷ் ஃப்ளவர், அந்த மதுரை பைபாஸ் உள்ள ரமேஷ் ஃப்ளவரோட கம்பெனி, கம்பெனிக்கு கீழ் பக்கம் இருக்குது. உங்களுக்கு வந்து நம்ம சங்கரப்பேரி வழியாக வந்துக்கலாம், பைபாஸ் வழியாக வந்து இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினி பஸ் வசதி வீடுகள் பாருங்கள். சங்கரப்பேரி ரொம்ப பக்கம் தான், நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது. வடக்கு சங்கரப்பேரி ஜோதி நகருக்கு மேல் பக்கம், கொஞ்சம் தள்ளி போனால் ஜோதி நகர் வட வட பக்கம் இருக்குது, அதுக்கு மேல் பக்கம். நமக்கு வந்து ஸ்கூல் ஃபெசிலிட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிபிஎஸ்சி ஆன் ஸ்கூல் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். அதே மாதிரி ஆண்டனி ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் மெட்ரிகுலேஷன். அப்புறம் உங்களுக்கு மார்க்கெட் ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா வேலவன் வந்து உங்களுக்கு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கும். அதே மாதிரி டீ மார்ட்டும் உங்களுக்கு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கும். நல்லா அருமையான இடம். இன்வெஸ்ட் பண்ணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம், குறைஞ்ச விலை தான். இன்வெஸ்ட் பண்ணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை நம்ம வீடு கட்டி எதுவும் இருக்கணும்னா அதுக்கு எல்லா வசதியும் இருக்குது.
சுற்றி பாருங்கள், எல்லாமே பிளாட்டு தான். நல்லா தெற்க பார்த்து இதுவும் ரோடு, உங்களுக்கு இதுவும் ரோடு. இந்த ரோடு அப்படியே ரைட்டில் திரும்பி வடக்கு சங்கரப்பேரி போயிடும். இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்களா, இதில் திரும்பி அப்படியே வடக்கு சங்கரப்பேரி போயிடும். வடக்கு சங்கரப்பேரி ரொம்ப பக்கம் உங்களுக்கு. பாருங்கள், நல்ல பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. விருப்பமுள்ள நண்பர்கள் இந்த தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.